பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, உலகத்திற்கு வழிகாட்டியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா அனுப்பியிருக்கின்றான். ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். இது அல்லாஹ்வுடைய திருத்தூதருக்காக அல்லாஹ் தஆலா இறக்கிய வசனம். அகிலத்தார்களுக்காக நபி அவர்கள் ரஹ்மத்தாக அல்லாஹ் அனுப்பியிருக்கின்றான் என்பதாக. இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க முஸ்லிம்களுக்காக மட்டும் அல்லாஹ் சொல்லல. அல்லாமா ஆபித் சிந்தி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய கிதாப்ல எழுதுறாங்க, அந்த காலத்திலும் பழக்கம் இருக்கிறது, இந்த காலத்தில் பழக்கம் குறைந்து விட்டது. இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் குறிப்பாக 12 ரபியுல் அவ்வல் தேதியில் நபியுடைய பெயரால் ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் செய்வார்கள், உணவளிப்பார்கள். அந்த அடிப்படையில ஒருத்தர் செய்து கொண்டிருந்தார். அவருடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த வீடு யூத வீடு. அந்த யூத வீட்டு பெண்மணி இதை அதிசயமாகவும் பார்ப்பார், ஆச்சரியமாகவும் பார்ப்பார், இதை விரும்பக்கூடிய ஒரு தன்மையில பார்க்கக்கூடியவராக இருந்தார். இரவு நேரத்தில் அவர் ஒரு கனவை காணுகிறார். அங்கே யார் உணவளித்தாரோ அவரும் இருக்கிறார், மற்றவர்களும் இருக்கிறார்கள். அழகான ஒரு மா மனிதரையும் கண்டார். அந்த பெண்மணி கேட்கிறாங்க, இந்த மா மனிதர் யார்? அப்போ அங்கே இருக்கின்றவர்கள் சொல்கிறார்கள், இவர்கள் தான் இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்சம் யோசித்து பாருங்க, யூத பெண்மணியுடைய கனவில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றுகிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு அவர்களுடைய மனம் சுத்தமாக இருந்திருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் அந்த பெண்மணி கேட்டாங்க, என்கிட்டலாம் பேசுவாங்களா? ஏன்னா நான் யூத பெண்ணாக இருக்கின்றேனே, யூதர்கள் என்பது இஸ்லாத்திற்கு எதிராக செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை உள்ளவர்களாக இருக்கிறார்களே, அப்படிப்பட்ட ஒரு கூட்டமாக இருக்கிறதே என்ற எண்ணத்தில், அச்சத்தில், ஐயத்தில் கேட்கிறார்கள். அப்போது நபி அவர்கள் சொன்னார்கள், அவரை பற்றி சொல்லப்பட்டது, கண்டிப்பாக ரசூலுல்லாஹ் பேசுவார்கள். பேசினார்கள், துவா செய்தார்கள் ஹிதாயத்திற்காக. விடிந்தது, அந்த பெண்மணிக்கு ஹிதாயத்து நசீபானது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்முடைய குணம் சரியாக இருக்குமேயானால், நம்முடைய எண்ணங்கள் சரியாக இருக்குமேயானால், யூத பெண்மணிக்கு கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் தோன்றுவார்கள் என்று இருக்கும் பொழுது நாம் தூய்மையாக இருப்போம் என்று சொன்னால் நமக்கு ஏன் வரமாட்டார்கள்? நாம் ஏன் அவர்களுடைய சுன்னத்தை பேணி நடக்கக்கூடாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், அழகை பற்றி சொல்லும் பொழுது ஒரு நாள் பௌர்ணமி இரவு, நிலவை பார்க்கின்றேன், ரசூலுல்லாவை பார்க்கின்றேன், எனக்கு நிலவை விட ரசூலுல்லாவுடைய முகம்தான் பிரகாசமாக இருந்தது என்பதாக பல சஹாபாக்கள் கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரிவாயத்தில் அவரே சொன்ன செய்தி நமக்கு கிடைக்கிறது. இது மட்டுமல்ல, நபி அவர்களுடைய முழு வாழ்க்கை வாளால் பயணம் செய்தவர்கள் அல்ல, வாளால் இஸ்லாம் வளர்ந்தது அல்ல, நல்ல வாழ்க்கையால், நல்ல குணத்தால், நல்ல பண்பால், பற்றால், அன்பால், பரிவால், இரக்கத்தால், உபகாரத்தால் சொல்லிக்கிட்டே போகலாம். மக்காவுடைய வெற்றி, அந்த நாளில் நபி அவர்கள் தலை குனிந்தவர்களாக அமைதியாக வருகிறார்கள். அவரை அநியாயம் செய்தவர்களெல்லாம் அங்கே இருக்கிறார்கள். அநியாயம் செய்தவர்களெல்லாம் கொஞ்ச நஞ்ச அநியாயம் செய்யல, அவ்வளவு அநியாயம் செய்தவர்கள். இன்று கண்டிப்பாக முஹம்மது அவர்கள் எங்களை பழி வாங்குவார்கள் என்று ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்றவர்களெல்லாம் ஊரை விட்டு வெளியேறிவிட்டார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், அல் யௌம யௌமுல் மர்ஹபா, இன்று இரக்கம் காட்டுகின்ற நாளாக இருக்கிறது. லா தத்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய தினத்தில் யாருக்குமே நான் பழி வாங்க மாட்டேன். இதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பாக இருந்திருக்கிறது. இதை நாம் கடைபிடிக்க வேண்டும். இந்த சாதாரண விஷயங்களுக்காக எவ்வளவு சதி செய்கின்றோம், சூழ்ச்சி செய்கின்றோம், அதிலே தன்னுடைய நேரங்களை செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம், தன்னுடைய திறமைகளை நாம் வீண் விரயமாக்கி கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் சற்று கவனிக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, நபிகளார் மூலமாக என்னென்ன கிடைத்தது இந்த உம்மத்திற்கு? தயம்மும், ஒது செய்ய முடியல, தண்ணீர் இல்லை என்று சொன்னால் தயமும் செய்து கொள்ளலாம். தண்ணீர் இருக்கிறது, தண்ணீரை பயன்படுத்தினால் நோய் அதிகரிக்கும் என்றால் தயவு செய்து கொள்ளலாம். இது இந்த உம்மத்திற்கு மட்டும் நபி அவர்களுக்காக அல்லாஹு தஆலா கொடுத்த உபகாரத்தில் ஒரு உபகாரமாக இருக்கிறது. ஆயத்தே இருக்கிறது. எனவே சொல்லக்கூடிய நோக்கம் என்னவென்றால், நாம் நிறைய விஷயங்களில் நபியை விட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, அந்த காலத்தில் தன்னுடைய ஆடையில் சிறுநீர் போன்ற நஜீசுகள், அசுத்தங்கள் பட்டுவிட்டால் அந்த ஆடையை வெட்டி கொள்ள வேண்டும் என்று கழுவினால் போதும். அதே மாதிரி சலாத்து தராவீஹை பற்றி வரும். நபி அவர்கள் குறிப்பாக 3 நாட்கள் தொழ வைத்தார்கள். அதற்கு பிறகு வரவில்லை. சஹாபாக்கள் அழைத்தும் பார்த்தார்கள். ஏன் தெரியுமா? ஹஷீத்து அன் யுஃப்ரத, அலைக்கும் கியாமு ஹாத ஷஹரி, இந்த இரவுல இந்த மாதத்துல தொழுகிறது, நான் டெய்லி தொழு வைத்தால், தினந்தோறும் தொழு வைத்தால் எங்கே உங்கள் மீது கடமையாகிவிடுமோ என்ற ஐயம் இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் மூன்றாம் தொலை வைத்து நீங்களே தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். எனவே இதுவரைக்கும் அது சுன்னத்தாக இருக்கிறது. ஒரு சஹாபி மது அருந்துவிட்டு 50 முறை கசையடி வாங்கியவர். நபி அவர்களை பார்ப்பதற்காகவே மதீனாவிற்கு வருவார்கள், மஸ்ஜித் நபவியில் அமர்வார்கள். சில சஹாபாக்கள் வெறுத்தும் இருக்கிறார்கள், இத்தனை தடவை தண்டனை பெற்றும் நீ திருந்தவில்லையே என்று. ஆனால் நபி அவர்கள் தடுத்தார்கள். அவர்களுடைய உள்ளத்தில் நபியுடைய முஹப்பத் இருக்கிறதே மிகைத்து இருக்கிறது. அந்த முஹப்பத் இன்ஷா அல்லாஹ் அவரை காப்பாற்றும். அதே போன்று சில ஹதீஸ்ல பார்த்தீங்கன்னா நபி அவர்கள் சில வார்த்தைகளை திட்டுவதை போன்று வரும். குறிப்பாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஹதீஸ்ல உதாரணத்துக்கு சொல்கிறேன். லிமாலிஹா வலி ஜமாலிஹா, அழகிற்காக, செல்வத்திற்காக, பரம்பரைக்காக, தீனுக்காக, லிதீனிஹா நீங்கள் நிக்கா செய்து கொள்ளுங்கள் என்பதாக 4 விஷயத்திற்காக ஒரு பெண்ணை நிக்கா செய்யப்படுகின்றது என்ற ஹதீஸ். துன்கஹுல் மர்அத்து லி அர்பைன், அப்போ ஃபஸ்ஃபர் பிதாத்தி தீன் என்று சொல்வார்கள் நபி அவர்கள். நீங்கள் தீனுடைய பெண்ணை நிக்கா செய்து கொண்டு வெற்றி பெறுங்கள் என்பதாக நபி அவர்கள் சொல்வார்கள். அதற்கு பிறகு தரிபத் யதாக் என்ற வார்த்தை வரும். உங்களுடைய கைகள் கரங்கள் மண்ணாகட்டும் என்பதாக. இங்கே இது ஏசப்பட்ட திட்டப்பட்ட ஒரு வார்த்தை போன்று தோன்றும். ஆனால் அரபியர்களுடைய ஒரு பழக்கம். இவைகளெல்லாம் நன்மையாக மாற்றப்பட்டு கொடுக்கப்படுகின்றன என்று சஹாபாக்களுக்கு நபி அவர்கள் கூறினார்கள். எனவே நபி அவர்கள் ஏதாவது சொல்ல மாட்டாங்களான்னு பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு வஹிக்கு சொந்தக்காரர் நபி அவர்கள். அவருடைய வாயால் வருகின்ற வார்த்தை. அபூதர் கிஃபார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ரிவாயத்தில் இந்த மாதிரி வார்த்தை கிடைக்கும். அவர்கள் கேட்பார்கள், விபச்சாரம் செய்தாலும் திருடினாலும் அவரிடத்தில் உள்ளத்தில் ஈமான் இருக்குமா என்று. வைன் சரக வைன் ஜனா அப்படின்ற மாதிரி வார்த்தைகள்லாம் வரும். 3 தடவை கேட்பார்கள். 3 தடவை நபி அவர்கள் சொல்வார்கள், ஜினா செய்தாலும் சரி திருடினாலும் சரி ஈமான் நிலைத்திருக்கும். அந்த நேரத்துல பிரிவு மறுபடியும் வந்துரும். ரகீப அன்ஃபுஹு, அபூதருடைய மூக்கு உடைந்தாலும் பரவாயில்ல, இதுதான் நடக்கும் என்பதாக சொல்வார்கள். இதுவும் சவாபுக்குரிய வார்த்தை தான். அங்கே நபி அவர்கள் ஏசப்பட்ட சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல, அதுவும் சவாபாக நன்மையாக அல்லாஹு தஆலா அவர்களுக்கு வழங்குகிறார் என்றால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நபி அவர்களுடைய ஒவ்வொரு பார்வை, ஒவ்வொரு அமல், ஒவ்வொரு சொல், ஒவ்வொரு விஷயமும் நன்மைக்குரியது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் மீது மனிதர்கள் மட்டுமல்ல, முஸ்லிம்கள் மட்டுமல்ல, பிராணிகள் அன்பை வைத்திருந்தன. நபி அவர்கள் வளர்த்த பிராணி கஸ்வா என்ற ஒட்டகம் நபியின் மீது அவ்வளவு அன்பு வைத்திருந்தது. ஒரு முறை திருடர்கள் திருடிக்கொண்டு சென்று விட்டார்கள். அதை மேய்க்கின்ற பெண்ணுடன் இரவு நேரத்தில் பெண் பார்க்கிறாங்க, எல்லா ஒட்டகம் கெட்டப்பட்டிருக்கிறது கஸ்வாவை தவிர. கஸ்வாவில் அமர்ந்தார்கள். இரவு நேரத்தில் பல்லாயிரம் தூரம் அல்ல பல நூறு கிலோமீட்டர்கள் கடந்து சென்றிருக்கலாம். அப்படி இருந்தும் சரியாக மதீனாவை நோக்கி கஸ்வா வந்து அடைந்தது. வரும்பொழுது அந்த பெண்மணி நேர்ச்சியும் செஞ்சாங்க, நான் அல்லாஹ்வுடைய பாதையில உன்னை வெட்டி அறுத்து பலிவிடப் போகிறேன் என்று. நபி அவர்களுக்கு சொல்லப்பட்டது கஸ்வா திரும்பி வந்து விட்டது என்று. அப்போ அந்த பெண்மணி நான் நேர்ச்சை செய்து விட்டேன் யார சொல்லலாம்னு சொல்லும் பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய பொருளை நீங்க எப்படி நேர்ச்சை செய்வது? இன்னைக்கு பாத்தீங்கன்னா மற்றவங்க விஷயத்துல நம்ம நேர்ச்சை செய்யக்கூடாது, நம்முடைய விஷயத்துல தான் நதர் செய்ய வேண்டும், நேர்ச்சை செய்ய வேண்டும் என்கின்ற மசாயில் கூட இந்த மாதிரி சம்பவங்கள் மூலமாக நமக்கு கிடைத்ததுதான். அந்த கஸ்வா நபி அவர்கள் இறந்த பிறகு மதீனாவில் பல நாட்கள் சாப்பிடாமலேயே பட்டினி இருந்து இறந்ததாக சொல்லப்படுகிறது. என்றால் எந்த அளவுக்கு கஸ்வாவிற்கு நபி அவர்கள் மீது இருந்த ஒரு அன்பு இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. குர்பானி கொடுக்கும் போது கூட ஒட்டகங்களை நபி அவர்கள் அறுக்கும் பொழுது தானாக முன் வந்து ஒட்டகங்களுடைய கழுத்தை நீட்டினார்கள், கழுத்தை நீட்டின அப்படின்னு சொல்லி விஷயங்கள் நமக்கு ஹதீஸ்ல கிடைக்கும். தானாக முன் வந்து ஒட்டகங்கள் முன்னேறி கொண்டு வந்து தாண்டி கொண்டு வந்து தன்னுடைய கழுத்தை நீட்டின, என்னை முதல்ல குர்பானி கொடுங்கள் என்பதை போன்று என்பதாக ஹதீசுடைய வார்த்தைகள் நமக்கு கிடைக்கிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு முஹப்பத்தை பிராணிகள் நபியின் மீது வைத்திருந்தனர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நபி அவர்களுக்கு மதீனாவில் மெம்பர் படி அமைப்பதற்கு முன்னாடி ஒரு பேரிச்ச மரத்துடைய அந்த மரத்துடைய தூணில் சாய்ந்தவர்களாக நபி அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள். அந்த மெம்பர் செய்யப்பட்ட பிறகு அங்கே அழுகின்ற சத்தம் வருகிறது என்று நபி அவர்களுக்கு சொல்ல நபி அவர்கள் வந்து பார்த்தார்கள். அந்த பேரித்த மரம் அழுததாம். அதை முசாஃபஹா செய்து முஆனகா செய்து அணைத்து கொண்டு சொன்னார்கள், நீ அழாதே என்று சொல்லப்படுகிறது. நபி அவர்கள் அதை அமைதிப்படுத்தவில்லை என்று சொன்னால் அது இருக்கும் வரை அழுது கொண்டே இருந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு மரம் கூட நபி அவர்களை விரும்புது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மனுஷன் விரும்புறேன்னு சொல்லிட்டு எல்லாமே அதுக்கு எதிராக செய்யறான். பெண்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
பெண்களுடைய முழு வாழ்க்கை டெலிவிஷன் தான். நம்ம எவ்வளவுதான் சொல்றது? இதுல ஹஜ்ரத்துடைய மனைவிலாம் விதி விலக்கெல்லாம் கிடையாது. தூ ஹஜ்ரத் ஹே கர்மணி மஸ்ஜித் மே யா புறா தூ பாத் கர்னா நீ அப்படின்னுவாங்க. இங்கெல்லாம் நீ பேசக்கூடாது, நீ ஹஜ்ரத் வந்து பள்ளிவாசல்ல தான்றாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? சொல்லதான் முடியும். எனவே சொல்லக்கூடிய நோக்கம் என்ன? ரசூலுல்லாஹ் நமக்கு செய்த உபகாரங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு விஷயங்கள் செய்திருக்கிறாங்க. எனவே அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய தௌஃபீகையும், முழுமையான அன்பு வைத்து அந்த அன்பின் மூலமாக நேசம் கொண்டு நபியுடைய பரிந்துரைக்கான ஒரு தன்மையை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி கொடுப்பானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.